அன்றில் அவனோ அத்தியாயம் பதினொன்று. ஊரே அடங்கிய இரவு நேரம் பரமமூர்த்தியின் வீட்டில் மட்டும் வண்ண விளக்குகள் மின்னிக் கொண்டிருந்தது. நேற்று இரவு பரபரப்பாக இருக்க இன்றோ அந்த வீட்டில் அமைதி மட்டுமே. வந்த சொந்தங்கள், மகன்வழி பேத்திகள் என்று அனைவரும் கிளம்பியிருக்க சாய்வாக வெளியே போடப்பட்டிருந்த பந்தலின் கீழ் இருந்த சேரில் அமர்ந்திருந்தார் பரமமூர்த்தி. உள்ளே இருந்த அந்த ஒற்றை அறையில் தமிழினியை அலங்கரித்துக் கொண்டிருந்தனர் காமாட்சியும் மங்களமும். காமாட்சியோ அறிவுரை என்ற பெயரில் அலங்கரித்து முடிக்கும் வரை வாயோயாது கூறிக்கொண்டே இருக்க மௌனமோடு கேட்டுக்கொண்டாள். இங்க பாரு தமிழு, நாங்க எல்லாருமே உன் கூட தான் இருப்போம். எனக்கு உன்னோட மனசு புரியுது. நம்ம நாளைக்கு ஊருக்கு போகும்போது எப்படியாவது பேசி உன் தாத்தாவை கூட்டிட்டு போயிடலாம், சரியா? மாமியார் உரைக்கவே அதை கேட்ட நொடியே பிரகாசமானவளோ, உண்மையாவா அத்தா? அப்போ தாத்தா நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கலாமா? மாமா எதுவும் சொல்லுவாங்களா? வேகமாய் கேட்க, ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. சரி நேரமாச்சே, தீபனை அனுப்பி வைக்கிறோம், வா காமாட்சி போகலாம் என்றதும் இரு பெண்களும் வெளியே சென்று விட தவிப்போடுதான் அமர்ந்திருந்தாள். அவனுக்கு தன்னை பிடிக்கவில்லை என்பதை இன்று முழுவதும் அவன் உடன் இருந்ததில் அறிந்தது. சடங்குகள் செய்யும் போது நேராய் கண்டுகொண்டேதானே இருந்தேன். இப்போது அவன் வந்தால் என்ன சொல்லுவான் நினைக்கும் போதே பயம் தொற்றிக் கொண்டது. காமாட்சி சிறிது நேரம் பேசிவிட்டு சென்றுவிட, என்னங்க தீபன் அனுப்பி வைங்க, எங்க போனா? கணவனிடம் மங்களம் கேட்க, பின்னாடி தாண்டி இருக்கான், இதோ சொல்றேன். இப்போ இது ரொம்ப அவசியமோ? வாய மூடுங்க, என்ன பேசுறீங்க நீங்க? இது ஒரு சம்பிரதாயம், விருப்பம் இல்லைனாலும் சடங்கெல்லாம் முறையா பண்ணித்தான் ஆகணும். போங்க, போய் அவன் கிட்ட சொல்லுங்க. சரி சரி என்றவரோ பின்புறம் சென்றார். நேரம் சென்று ஒரு வழியாக அவனை வீட்டுக்குள் அனுப்பி வைத்தவர் முன்னே இருந்த தந்தையிடம் பேச சென்று விட்டார். வீட்டுக்குள் நுழைந்த தீபன் திரும்ப சின்ன வீடு, ஒற்றை அறை மட்டுமே. அறையில் அங்கே வந்து நெற்றியை தேய்த்து கொண்டவனோ உள்ளே நுழைய ஜன்னலோரம் தயங்கிக் கொண்டு தரையை பார்த்து குனிந்து நிற்பதை கண்டான். ஐயோ, இப்படி தலையில கட்டி வச்சு உசுர வாங்குறாங்களே, பட்டிக்கா நான் தலை நிறைய மல்லிகை பூவும் பல பல சேலையும் பஞ்சு புட்டும் நினைத்து மூச்சினை விட்டவன் படுக்கையை காண அதில் அலங்காரம் வேறு. யாருக்கு வேணும் இது, ச்சே! எரிச்சலோடு மனதிற்குள் புலம்பியவன், ஏ இந்தா இதெல்லாம் முதல்ல எடுத்து எங்கேயாவது போடு. நின்றவளை கண்டு கத்தவே அவளோ பயத்தில் நடுங்கவே ஆரம்பித்தாள். என்ன எதுக்கு அப்படி நின்னு எரிச்சலை கலப்புற? உன்னை என்ன கடிச்ச தின்ன? இல்ல அது அது வந்து நான் நீ சொல்லணும்னு நினைக்கிறதா இப்படியே தந்தி அடிச்சுக்கிட்டு இருந்தா நான் கிழவனானதுக்கு அப்புறம் தான் நீ சொல்லுவ போலயே என்க அவளிடம் மெல்லிய சிரிப்பொலி ஓசை. எதுக்கு சிரிக்கிற?
நீங்க வயசானா எப்படி இருப்பீங்கன்னு. வாய மூடு, ஒழுங்கா இதை எடுத்து தொலை கத்தவே பயந்தவளோ அமைதியாக படுக்கையில் சிதறி கிடந்த பூக்கள் அனைத்தையும் எடுத்தாள். எடுத்ததும் ஒரு தலையணையும் போர்வையும் கீழே போட்டவன் கட்டிலில் படுத்து தூங்கு என்றவாறு முதுகு காட்டி திரும்பி படுத்துக் கொண்டான். இவளும் அமைதியாக தரையில் அதனை விரித்து படுத்துவிட உறக்கம்தான் இருவருக்கும் வரவில்லை. இனி இவளோடு தன் வாழ்க்கை, இவள் தன் மனைவியா நினைக்கும் போதே வெப்பங்காயாய் கசந்தது. ஆயிரம் கதைகள் பேசி ஒன்றாய் இணைந்து கொஞ்சி பேசி இவனோடு வாழும் ஆசைகள் இல்லை. அதே போல் விரும்பியும் திருமணம் செய்யவில்லை. விதியால் தாத்தாவின் கட்டாயத்தாலும் மாமாவின் குடும்பம் நலமோடு இருக்க வேண்டும் எண்ணத்தில் நடந்ததுதான். மனமோ அந்த நொடி வலியைத்தான் தாங்கிக் கொண்டிருந்தது. இத்தனை வருட தனிமையில் இந்த அறையில் நித்திரை கொண்டவளுக்கு அன்று ஏனோ ஒருவன் யாரென முழுதாய் அறியாத கணவன் என்ற பெயர் கொண்ட ஆடவனோடு இருக்க நித்திரையோ வர மறுத்தது. திரும்பி திரும்பி படுத்து பார்த்து நித்திரையோ வராது போக வந்தது என்னவோ அவனின் அதட்டல் குரல் தான். ஏய், உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? எதுக்கு ஜங்கு ஜங்குன்னு சத்தம் கொடுத்துட்டு இருக்க? எப்படி தூங்குறது? அதை கலட்டி வச்சுட்டு தூங்க வேண்டியதானே? படுத்தவாறே கத்தினான். மன்னிச்சிருங்க மென்மையாய் கூறியவள் சத்தம் கேளாது கொலுசினை கலட்டினாள். வளையலை கலட்டு போகும்போது அதுவா உடையிற வரைக்கும் இதை என்னைக்கும் நீ கலட்டவே கூடாதுமா அத்தை கூறியது நினைவுக்கு வர அமைதியாக படுத்துக் கொண்டாள். ஆதவன் விழி திறந்து முதலில் புது ஜோடியை காண அறைக்குள் ஊடுருவ வெளிச்சம் பட்டு விழி திறந்தான் தீபன். சோம்பல் முறித்தவாறு எழ தன் காலருகே தரையில் முழுவதும் போர்வையை மூடி படுத்திருப்பதை கண்டான். ச்சே! எரிச்சல் கொண்டவனோ இறங்கி அறையை விட்டு வெளியேறினான். முற்றத்தில் இருந்த ஒரு நாற்காலியில் அமர அங்கே வந்தார் மங்களம். எழுந்திருச்சிட்டியா மருமகா? அறையை பார்த்து குரல் கொடுக்க, கும்பகர்ணி மாதிரி தூங்கிக்கிட்டு இருக்கா, நல்லா கட்டி வச்சு உசுர வாங்குறீங்க, நான் ஊருக்கு போறேம்மா. டேய் வாய மூடுடா, மெல்ல பேசு, உங்க தாத்தா பின்னாடிதான் இருக்காரு, கேட்க போகுது. நான் என்னத்த அப்படி தப்பா சொன்னேன்? முதல்ல குளிச்சுட்டு வா போ. கத்தியவரோ மகனை அனுப்பி வைத்து மருமகள் இருந்த அந்த ஒற்றை அறைக்குள் நுழைந்தார். தரையில் படுத்து துயில் கொள்பவளை கண்டவரோ குற்ற உணர்வில் நெஞ்சம் கனக்க, அம்மாடி தமிழு தமிழு தட்டி அழைக்கவே, என்ன தாத்தா என்றவாறு திரும்பி படுத்தாள். தமிழு, நான் அத்தம்மா, நேரமாச்சு பாரு என்றதும் பட்டென விழித்திருந்தவளோ தன் அத்தையை கண்டதும் எழுந்து அமர்ந்து விழித்தாள். மணி ஏழாகுது. ஐயோ, எப்பவும் லேட்டாதான் எழுந்திருப்பனா அந்த பழக்கம், இனி சீக்கிரம் எழுந்திரிச்சிடுறேன் அத்தை கூறியவளோ நிமிர்ந்து கட்டிலை பார்த்தாள். அவன் குளிச்சுக்கிட்டு இருக்கான். நேத்து ராத்திரி நீங்க கேட்க வர அதற்குள் அவளின் பார்வையோ சற்றும் முற்றும் தேடி பார்த்து கட்டிலின் காலருகே இருந்த கொலுசினை எடுத்தது. எதுக்குமா கலட்டுன? அவங்க தொந்தரவா இருக்குன்னு சொன்னாங்க அத்தை, அதான். அவனா? நீ மாமா அத்தான்னு கூப்பிடு சரியா? அவன் உன்னை திட்டினானா, அடிச்சானா, கோவப்பட்டானா என்கிட்ட சொல்லு. கொஞ்சம் கோபக்காரன் தான், ஆனா நல்லவன்மா. போக போக உன்னை புரிஞ்சு உன்கிட்ட நல்லபடியா நடந்துக்குவான். அத்தை எனக்கு புரியுது, அவரோட குணம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க சொன்ன வார்த்தைக்காக மறுக்காம பிடிக்கலனாலும் என்ன கல்யாணம் பண்ணிருக்காருல்ல. இந்த காலத்துல பெத்தவங்க பேச்ச எந்த பிள்ளைங்க தான் கேக்குறாங்க சொல்லுங்க? ஆனா இவங்க கேட்டாங்களே, அந்த பண்பு குணம் இது போதுமே இவங்க நல்லவங்கன்னு தெரிஞ்சிக்க. என் சமத்து மருமக இது போதுமா ராசாத்தி, நீ நம்ம குடும்பத்தை பொறுப்பா நல்லா கவனிச்சுக்குவ. சரி, அவன் குளிச்சுட்டு வந்ததும் நீ போய் குளி. உங்க தாத்தா ஏதோ கோயிலுக்கு போகணும்னு சொன்னாரு தா. சரிங்க அத்தை என்றவளோ என அங்கிருந்து வெளியேறினார் மங்களம். அப்படியே நேரம் சென்று அனைவரும் காலை உணவினை முடிக்க கோவிலுக்கு கிளம்ப வேண்டுமென பரமமூர்த்தி கூறினார். தாத்தா என்னை மன்னிச்சிருங்க, நான் ஊருக்கு போகணும். நாளைக்கு ஒரு கம்பெனில இன்டர்வியூ இருக்கு, அட்டன் பண்ணணும். அப்படியா? சரி, வேலை ரொம்ப முக்கியம்தான்ப்பா. இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிருச்சுல? ஏத்தா தமிழ் போ, போய் உன் பெட்டியெல்லாம் தயார்படுத்து என்று பேத்தியிடம் கூற, நீங்க வாங்க. நல்லா சொன்னப்போ நான் அங்க வந்துட்டா இங்க இருக்கிறத கூற வந்தவரின் வார்த்தையோ வேதனையோடு உள்ளுக்குள் சென்றது. தாத்தா நீ இங்க என்ன பண்ண போற? சும்மாதானே இருப்ப, எல்லாத்தையும் வித்தாச்சுல, வந்துரு தாத்தா என் கூட. அதான் உங்க பேத்தியே சொல்றால, இன்னும் இங்க இருந்து என்ன பண்ண போறீங்க, எங்க கூட வரலாம்ல மாமா. மங்களமும் உரைக்க கடமைக்காக திருத்தணி தீபன் இருவரும் அதையே உரைத்தனர். சரி, இந்த வீட்டை இப்படியே விட்டுட்டேன்னா அப்படியே போயிரும். பழைய வீடுல யாராவது பார்த்து வாடகைக்கு விட்டுட்டு ஒரு மாசத்துல வந்துடுறேன். அப்புறம் உன் கூடவே இருக்கேன் தான் நானு. நிஜமா? சத்தியமா தா? அப்ப சரி, நான் கிளம்புறேன் என்றவளோ வேகமாய் அறைக்குள் சென்று கிளம்ப ஆரம்பித்தாள். தன் பொருட்கள் துணிமணிகள் அனைத்தையும் ஒரு பையுக்குள் அடக்கி கொண்டு வெளியே வர மற்றவர்களும் கிளம்பியிருந்தனர். போகலாம் வாங்க கூறிய திருத்தணி முன்னே செல்ல, தாத்தா போயிட்டு வர விழிகள் கலங்க அழுகையோடு கூறினாள் தமிழினி. இங்க பாருத்தா, இனி இவங்க எல்லாரும் தான் உன்னோட குடும்பம். இவங்க உன்னை கவனிச்சுக்கிறத விட நீ இவங்களை நல்லபடியா கவனிச்சுக்கணும். இவங்களை விட்டு எங்கேயும் நீ போக கூடாது. இவங்க கூடவே தான் இருக்கணும். இவங்களுக்கு கஷ்டம் தராம நடந்துக்கணும். சரின்னு தாத்தாக்கு சத்தியம் பண்ணு. சிறு குழந்தையாய் கூறி தன் கரங்களை நீட்ட அழுகையோடு அவளும் சத்தியம் செய்தாள். அவர் கூறிய வார்த்தைகள் அந்த நொடியே மனதில் ஆழமாய் பதிய அங்கிருந்து கிளம்பினாள். தாத்தாவின் முகத்தையே கண்டவாறு அவரின் விழிகளை விட்டு மறைந்து காரில் கண்ணீரோடு சென்றாள். அதுவே தன் தாத்தாவினை உயிரோடு காணும் கடைசி தருணம் என்பதை அப்போது அறியவில்லை.
நினைவுகளிலிருந்து மீண்டாலும் விழிகளில் கண்ணீர் வழிந்தோட சினுங்கல் ஒலி கேட்டு திரும்பிய தமிழினி குழந்தையை தட்டி கொடுத்து தன் வாழ்க்கையை தொலைத்தாள். மறுநாள் விடியல் ஆதவன் விழி திறந்த இரவு நேரம் முற்றிலும் கலைந்துவிட உறங்காததின் பயனாய் விழிகளோ சிவந்து கன்றி போய் இருந்தது. அன்று அலுவலகம் செல்ல முடிவெடுத்தாள். இரு நாட்கள் குழந்தையோடு மகிழ்வாய் இருந்து விட்டாயிற்று. இனி இருந்தால் அலுவலகத்தில் வேலைப்பளு அதிகமாகும் என்பதை அறிந்து அன்று கிளம்பினாள். என்னம்மா இன்னைக்கு ஆபீஸ் போறியா? மங்களம் கேட்க, ஆமாத்த, ஈவினிங் சீக்கிரம் முடிஞ்சிட்டு வர பாக்குறேன். சரிம்மா சரி, நான் உனக்கு லஞ்ச் ரெடி பண்றேன். வேண்டாம் அத்தை, நான் இன்னைக்கு கேன்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன். நீங்க பிள்ளைகளுக்கு மதியம் சூடா சமைங்க என்றதும் உறங்கி எழுந்து வந்த ஸ்ரீமதி கண்களை கசக்கி கொண்டு வந்தாள். அவளோ போக வேண்டாம் என்று அடம்பிடிக்க சமாதானம் செய்ய போராடினாள். இவளே இப்படி என்றால் மற்ற மூவர் எழுந்து வந்தால்? என்னாச்சு மதி உனக்கு? வெளியே வந்த அவளின் அன்னை தேஜா கேட்க, அத்தை வேலைக்கு போறாங்கம்மா. சரி அதுக்கு என்ன? வேண்டாம் வேண்டாம், எங்க கூடவே இருக்கணும். ஏய் இந்தா அலறுத நிறுத்து. பாட்டி தாத்தா சித்தி எல்லாரும் இருக்கோம்ல, உனக்கு உன் அத்தை தான் வேணுமோ? இத்தனை நாள் உன் அத்தை இவ்வளவுதானாடி அங்க இருந்தாலோ? விடுங்க அக்கா, திட்டாதீங்க. இல்ல அத்தை கூட தான் இருப்பேன். அவ்வளோ அழுகையோட அடம் பிடிக்கவே தேஜாவும் தன் மகளை திட்டி காதினை திருகினாள். கேட்பதாய் இல்லை என்பது போல் ஸ்ரீமதி அழுக, அக்கா விடுங்க, எதுக்கு அடிக்கிறீங்க, அவ சின்ன பொண்ணு. தன் பக்கம் அழைத்தவாறே உரைக்க, அவ நான் பெத்த பொண்ணு, அடிக்கிறதும் திட்டுறதும் எல்லாமே என்னோட உரிமை, நீ உன் வேலையை மட்டும் பாரு. முகத்தில் அடித்தார் போன்று தேஜா கூறவே அரைவாசலில் அதனை கேட்டவாறே நின்றான் தீபன். தேஜா என்ன பேசுற நீ? திருத்தணி அதட்ட, பின்ன அவ வேலைக்கு போகாம எத்தனை நாள் தான் இருப்பா? சின்ன பிள்ளைங்க அப்படித்தான் அடம் பிடிக்கும், நாம அரட்டி மிரட்டி வச்சாதான் பயப்படுவாங்க. இங்க பாரு மதி, ஒழுங்கா இருக்கணும், இந்த வாரம் முழுக்க இருக்கணும் அப்படின்னா நீ இப்ப அமைதியா இருக்க, இல்லன்னா அம்மா நாளைக்கே உன்ன ஊருக்கு கூட்டிட்டு போயிருவேன் பாத்துக்கோ, வா முதல்ல கூறியவரோ தன் மகளை இழுத்து கொண்டு சென்றார். அவ பேச தெரியாம பேசுறா, நீ எதையும் மனசுல வச்சுக்காத தமிழு. இருக்கட்டும் அத்த புன்னகையோடு கூறியவளோ மாடி ஏறி விட்டாள். நேரம் செல்ல கிளம்பி கீழே வர அப்போது மற்ற பிள்ளைகளும் சேர்ந்து அடம் பிடிக்கவே வரும்போது பிடித்ததெல்லாம் வாங்கி வருகிறேன் என கூறி ஸ்ரீமதியின் பட்டு கன்னத்தில் முத்தம் ஒன்று வைத்துவிட்டு சென்றாள். அவள் சென்ற அடுத்த அரை மணி நேரத்திலே தீபனும் கிளம்பி வர, மாமா நீங்களும் போறீங்களா? அழுகை குறைத்திருந்த பிள்ளைகளோ மறுபடியும் உதட்டை பிதுக்கி கொண்டு கேட்க, ஆமாடா செல்லம், மாமாவால லீவ் போட முடியாதுல்ல, அப்புறம் என்னோட சார் என்ன அடிப்பாங்க, அப்ப நீங்க எனக்கு ரிமோட் கார் வாங்கிட்டு வரணும் என்று நிலன் டீலிங் பேச மற்றவர்களும் அது இது என்று கூறினர். அனைத்தையும் கேட்டுக்கொண்டு அங்கிருந்து கிளம்பி சென்றான். இரு நாட்களுக்கு பின் தன் அலுவலகம் வந்த தமிழினி தன் இடம் நோக்கி வர பொதுவாக சிலரிடம் மட்டுமே பேசும் குணத்தினை இப்போது பழகி கொண்டாள். அதுவும் தன்னிடம் யாராவது பேசினால் மட்டுமே பதில் பேசுவாளே தவிர தானாக யாரிடமும் சென்று பேசியதில்லை.
அவளின் முகத்தினை பார்த்தே ஒரு சிலர், என்னாச்சி உடம்பு சரியில்லையா தமிழினி, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க, are you okay, என்ன ரெண்டு நாளா ஆளே காணோம் என்று தன்னை கண்டவர்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் கூறி இருக்கையில் அமர்ந்தாள். தன் முன்னிருந்த திரையை ஆன் செய்து வந்திருக்கும் மெயிலை முதலில் பார்த்து கொண்டிருக்க அதே நேரம் உள்ளே வந்தான் தீபன். எதிரே அவனை கண்ட ஒரு சிலர் காலை வணக்கம் உரைக்க ஏற்றிக்கொண்டு உள்ளே நுழைந்தான். சிறிது நேரம் செல்ல தன் வேலையில் இருந்த தீபன் யதார்ச்சையாக திரும்ப விழிகளில் விழுந்தது சிசிடிவி. அதில் வழக்கம் போல் வசந்த் தமிழினிடம் பேசுவது புரிய கோபமென நொடியில் சுள்ளென்று தலைக்கேறியது. முன்பினை போல் இந்த முறை இவனே சென்று திட்டாது வசந்தை தன்னறைக்கு அழைக்க, சார் கூப்பிடுறாரு என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன் கூறியவனும் தமிழினியை விட்டு விலகிச் சென்றான். திடீரென எதுக்கு இவனை அழைத்தான்? ஒருவேளை தன்னிடம் பேசியதாலா? அன்று கூட அப்படித்தானே திட்டி சென்றான், இன்னைக்கு என்ன செய்ய போகிறானோ என்ற நினைப்பில் இருந்தாள் தமிழினி. அவளின் விழிகள் கூட உள்ளே சென்றவன் எப்போது திரும்பி வருவான் என்ற எண்ணத்தில் காத்திருக்க சிறிது நேரம் சென்ற பின் கையில் சில கோப்புகளை கொண்டு அவனின் இருக்கைக்கு செல்வதை கண்டாள். வச்சிட்டானா ஆப்பு, இவனோட பிரச்சனை தான் என்ன? என்கிட்ட இந்த ஆபீஸ்ல இருக்கிற யாரும் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறானோ, கல் நெஞ்சக்காரன், திமிரு பிடிச்சவன். புலம்பியவாறு தன் வேலையை பார்க்க அவளின் முக அசைவுகளை கண்டவாறே இருந்தான் தீபன். நன்றி.